ஆறு படை முருக சண்முகா வேல் முருகா ஆறுதலை தந்தருள்வாயே. வெற்றி வழி காட்ட வேண்டுமே வேல் முருகா வேதனைகள் தீர்க்க வேண்டுமே. வெற்றி வழி காட்ட வேண்டுமே வேல் முருகா வேதனைகள் தீர்க்க வேண்டுமே. வாயார பாடி வந்தோமே வேல் முருகா வரம் வேண்டி வந்து நின்றோமே. வாயார பாடி வந்தோமே வேல் முருகா வரம் வேண்டி வந்து நின்றோமே. சிக்கல் சிங்காரா வேல் முருகா வேல் வேல் என்கண் குமாரா வேல் முருகா வேல் வேல் பழனி பண்டாரா வேல் முருகா வேல் வேல் கதிர்காம கந்தனே வேல் முருகா வேல் வேல். சிக்கல் சிங்காரா வேல் முருகா வேல் வேல் என் கண் குமாரா வேல் முருகா வேல் வேல் பழனி பண்டாரா வேல் முருகா வேல் வேல் கதிர்காம கந்தனே வேல் முருகா வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.